வணக்கம் சார், பாலா சார், பாலா பேசுறேங்க. இந்த வண்டி வீடியோ பண்ணியிருந்தோம். சார் வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்தார். இந்த வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி வண்டி பார்த்து எடுத்துட்டாரு. சாருடைய கமெண்ட்ஸை கேட்போம். சார், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, என்ன வண்டி எப்படி இருக்குன்னு?
திருநெல்வேலியிலேருந்து வரேன். வண்டி வீடியோவில் பார்த்தேன். வீடியோவில் போட்ட மாதிரி நல்லா இருக்குது. சாருக்கு ரொம்ப thanks.
வண்டி முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணி கொடுத்துமா சார்? டெஸ்ட் ட்ரைவ் இன்ஜின்லாம் எப்படி இருக்குது, ஏசி எல்லாம் செக் பண்ணி காமிச்சாருங்களா?
நல்ல நல்ல தரமாக இருக்குது. சாரை நம்பி வரலாம், யாருனாலும் வரலாம், எவ்வளோ தூரத்துலேருந்து வரலாம்.
உங்களுக்கு திருப்தியா சார்?
திருப்தி, முழு திருப்தி தான்.
சரிங்க சார். வண்டி வண்டி புக்கு டெலிவரி கொடுத்துருங்க. எடுத்துக்கோங்க, கொடுத்துருங்க. சரி Sir, பத்திரமா வச்சுக்கோங்க.
Thank you sir. Thank you sir. Thank you.
வண்டி கிளம்பிடுச்சுங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டுங்க. மாருதி வேகனார் உண்மையா நல்ல வண்டிங்க. வண்டி அட்டகாசமான வண்டி. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மாருதி வேகனார் நம்பி யாரும் வந்துடாதீங்க. திருநெல்வேலியிலேருந்து சிங்கிளா தாங்க வந்தாரு. நம்மளை நம்பி வந்தாரு. இந்த வண்டி எடுத்துட்டு கிளம்புறாரு. வண்டி பாருங்க, இங்க இருந்து எழுநூறு கிலோமீட்டர் போதுங்க. நம்ம வண்டி தரமா இருக்குங்க. அவர் அங்க போய் கால் பண்ண சொல்லியிருக்கோம். வண்டி இன்ஜின்ல இருந்து எல்லாமே செக் பண்ணி ப்ராப்பரா அவரோட செஸ் நம்பர்ல எல்லாமே செக் பண்ணி வண்டி டெலிவரி கொடுத்துட்டோங்க. இந்த வண்டியை நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டோம். இங்க இருந்து எழுநூறு கிலோமீட்டருங்க. நம்பி வர்றாருன்னா நல்ல வண்டி கொடுப்போங்க. பாலாகாசுல எப்போ கொடுத்தாலும் தரமா தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்பி வாங்க, நல்ல வண்டி தாங்க கொடுப்போம். தரமா இருக்கணுங்க, பெஸ்டா இருக்கணும். ரேட்லயும் சரி வண்டிலையும் சரி தரமா இருந்தா தான் கொடுப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. பாலாகார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. அந்த வண்டி நிறைய கஸ்டமர் மிஸ் பண்ணிட்டீங்க. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இந்த வண்டி முடிஞ்சது. இந்த வண்டியை நம்பி யாரும் வந்துடாதீங்க. கிளம்பிச்சுங்க, திருநெல்வேலி கிளம்புதுங்க வண்டி. இந்த வண்டி முடிஞ்சிடுச்சு. வண்டி பாருங்க, உண்மையிலே நல்ல தரமான வண்டிங்க. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. ஒரு லோ பட்ஜெட் தான் கொடுத்துருக்கோம். அடுத்து பாருங்க, சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழுக்கு ரெண்டு ஓனருங்க. A C power steering power window வந்துருங்க. நாலு நியூ பிராண்ட் ஆயிருங்க. எஃப்சி கரண்ட்ல எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கரண்ட். ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் இந்த வண்டி வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டியும் தரமா இருக்குங்க. இன்ஜின் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கும். டாடா விஸ்டா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் வண்டி இருக்குங்க. விஎக்ஸ் டாப் மாடல் வண்டிங்க இது. A C power steering power window நாலு நியூ பிராண்ட் டயர், வாய்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருந்து டோட்டல் ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது. விஎக்ஸ் இது ஷேப்பே வேறங்க. மான்சா ஷேப் வரும், நியூ ஷேப்புங்க இது வண்டி. இந்த வண்டியை தனியாக அப்டேட் அப்டேட்ல வந்திருக்கு. இந்த வண்டி வீடியோ பண்றோம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனருங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜின். டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர், டிடி இன்ஜினுங்க இது. சாதா இன்ஜின், டிடி இன்ஜின் தான். டீசல் வண்டி தான் இதுவும். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. அடுத்து மான்சா ஒன்று வந்துருங்க. டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. எல்லாமே தனித்தனியா வீடியோ பண்றோம். செவர்லெட் என்ஜாய்ங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு owner. A C power steering power window central lock full option வண்டிங்க. ரூப் ஏசியோட வந்துடும் வண்டி. சீட் கவர்லாம் பாருங்க. வண்டி செம குவாலிட்டி வண்டிங்க. டீசல் வண்டி. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரை ஃபைனலாக கொடுத்துடலாம். செவர்லெட் என்ஜாய் நேரில் வந்து பாருங்க. இந்த மான்சா நல்ல தரமா வந்துருங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான். அடுத்து பாருங்க, நம்மகிட்ட ஹுண்டாய் ஐ டென் ஒன்று வந்துருங்க. ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு owner, A C power steering power window வந்துடும். வண்டி பாருங்க, தரமா இருக்குங்க.
டச் ஸ்கிரீன் செட்ல இருந்து எல்லாமே போட்டு வச்சிருக்காரு. இருபதாயிரம் ரூபாய் செட்டே இருக்கு இந்த வண்டியில. வண்டி வண்டி தரமா இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தாங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், டபுள் கீ வந்துடும். வண்டி பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலா கார்ஸ்ல கொடுத்தா தரமா கொடுப்போங்க, பெஸ்டா கொடுப்போங்க. நேர்ல வந்து பாருங்க. டாடா இண்டிகா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் window வந்துடும். நேர்ல வாங்க. ஒன்னு அறுபது கேட்கறாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு பெஸ்டா பேச முடியுமோ பேசி பண்ணி கொடுக்கலாம். நேர்ல வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் பண்ணீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிபிகேஷன் வரும். தொடர்ந்து நிறைய வண்டி கொடுத்துடுங்க. உங்களுடைய ஆதரவால தொடர்ந்து நிறைய வண்டி கொடுத்துட்டோம். உங்களுடைய சப்போர்ட்னால நிறைய வண்டி கொடுத்துட்டோங்க. இந்த வண்டி செட்ல இந்த வண்டி எல்லாம் பாதி வண்டி காலி ஆயிடுச்சுங்க. பழைய போட்ட வண்டி ஒரு ரெண்டு மூணு வண்டி தான் இருக்கு. இப்போ நியூ அப்டேட்ல நிறைய வண்டி வந்திருக்கு. எந்தெந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நிறைய வண்டிக்கு தனித்தனியாக வீடியோ பண்றோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. வீடியோ பார்லாம் இருக்கும். நன்றிங்க.